Hi Mister and Miss Miss Manpulu viewers, இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா அந்தியூர்ன்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா குதிரை ஷோல இருந்து அப்புறம் மாட்டு ஷோ, அதுக்கப்புறமேட்டு நிறைய விதமா இருக்குது. எனக்கே தெரியல, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ரேஸ் இதை இடம் பார்த்துட்டு இருக்கிறேன். பட் என்ன ஒண்ணுன்னா அன்பார்ச்சுனேட்லி மழை வந்து ஸோ இடம் ஃபுல்லும் ரொம்ப சேரா இருக்கு. ஸோ வந்து நம்ம இந்த இடத்துல வந்து ஆடு வந்து ஆடு வந்து நீள நீளமா காதுல இருக்கா, ஸோ அதை வந்து பார்த்தோம். ஸோ அதை வந்து பார்த்து நம்ம ஆடுகளுடைய உரிமையாளர்கிட்டே அதை பத்தி எப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்ற கொஸ்டின் இருக்கும். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம், முருகானந்தம்.
உங்க பேர் என்ன? முருகானந்தம். அண்ணா நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் ஈரோடு மாவட்டம் கொடுமுடிங்க.
ஈரோடு மாவட்டம். ஓகேண்ணா. இப்போ நீங்க வச்சிருக்கீங்களா இந்த ஆடு, இதுல எத்தனை வகையான ஆடு இருக்கு? நீங்க எத்தனை வருஷமா இது பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
நாங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேண்ணா.
எங்ககிட்ட வந்து இது ஜமுனாபாரி ஆடுங்க. இதோட நேட்டிவ் வந்து யூபிங்க.
ஓகேங்கண்ணா.
எங்ககிட்ட ஒரு நாற்பது பெட்டையாடு, அஞ்சு கிடா இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து பார்த்திங்கன்னா பால் நல்லா இருக்குது, குட்டி நல்லா போயிட்டுருக்கு.
குட்டி
நாங்கள் அந்தியூர் தேருக்கு ஒரு இருபது வருஷம், இது பத்தொம்போதாவது வருஷம் பத்தொம்போதாவது வருஷம் ஆமாம், பத்தொம்போதாவது வருஷமாக வர்றோம்.
இரு இருபது வருஷம், பத்தொன்பதாவது வருஷம். சரிண்ணா.
ஸ்டால் போடுவோம், ஒரு வாரம் இருப்போம்.
சரிங்கண்ணா. இப்போ நீங்க அதிகபட்சமா நீங்க இப்போ என்னது இதுல பிரீட்ல நீங்க எது அதிகமா வளர்க்குறதுன்னா?
அப்புறம் நாங்கள் ஒன்லி எங்ககிட்ட ஜமுனாபாரி மட்டும்தான் ஜமுனாபாரி மட்டும்தான் வச்சுருக்கோங்க.
ஜமுனாபாரி மட்டும்தான். ஓகேங்கண்ணா. இப்போ சரிண்ணா, இதுக்கு காது இவ்வளவு நீளமா இருக்குல்ல, எதனால இவ்வளவு கா காது நீளமா இருக்கு?
ஆமாங்க, ஒரு ஒரு ஆட்டுக்கும் ஒரு ஒரு பிரீட் இருக்குங்க.
ஒரு தனி. ஓகேண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜமுனாபாரி இருக்குது, சோஜட் இருக்குது, ஸ்ரோகி இருக்குது.
ம்
இது பூரா நார்த் இந்தியா சைடு இருக்கிற ஆடு.
ஓகேங்க.
தமிழ்நாட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பு இருக்குது, கொடியாடு இருக்குது, கன்னியாடு இருக்குது.
சேலங்கருப்பு.
அது மாதிரி வெரைட்டி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்குங்க. இப்போ இது வந்து யூபி, இதோட நேட்டிவ் வந்து யூபிங்க.
ஓகேங்கண்ணா.
இதுக்கு வந்து ஒன்றரை வயசு தான் ஆகுது.
ஒன்றரை வயசு.
இதுக்கும் ஒன்றரை வயசு தான் ஆகுது, இதுக்கும் ஒன்றரை வயசு தான் ஆகுது.
இதுக்கு ஒன்றரை வயசு தான் ஆகுது. சரிங்க.
எங்கிட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஆடு பொட்டையாடு இருக்கு.
முப்பத்தஞ்சு ஆடு. சரிங்க. நான் இப்போ இந்த ஆடு வந்து நீங்க பால் கறக்கிறதுக்கு மட்டும் வச்சு யூஸ் பண்றீங்களா, இல்ல நம்ம கறி இருக்கு இல்லையா அதுக்கு சேல்ஸ் பண்றதுக்காகவா, இல்ல என்ன பர்பஸ்க்காக இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா பால் ஒன்லி வந்து ஷோ, ஒரு ஃபேன்சி ஐட்டம்.
ஷோ Fancy item.
ஏன்னா லென்த்து காது நீளமாக இருக்கிறங்கிற ஒரு இது, கறி வந்து டேஸ்டாக இருக்கும்.
ஓகேண்ணா. சரிங்கண்ணா.
பட் வந்து இதில் போன்
பட் ஷோக்குனே நம்ம அது பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா நமக்கு அது வந்து தீனி கொடுக்கணும், அதை பராமரிக்கணும், நிறைய நமக்கு காஸ்ட் ஆகும் இல்லையா? எக்ஸ்போ
அப்படி எதுவுமே கிடையாது.
கிடையாது.
நார்மலாக நம்ம நாட்டாட்டுக்கு என்ன வைக்கிறோமோ அதே தான் நாங்கள் வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி தலை தான் கட்டியிருக்கோம்.
ஆ
அது போக நாங்கள் கொஞ்சம் அடர் தீவனம் கொடுப்போம், கோதுமை தவிடு இது மாதிரி கொஞ்சம் அடர் தீவனம் கொடுப்போம்.
கொஞ்சம் தீவனம். சரி சரி, அவ்வளோதான்.
அவ்வளோதான் நம்ம இது. மீதி எல்லாமே நார்மல் நாட்டாட்டுக்கு என்ன மெயின்டெனன்ஸ் இருக்கோ அதுதான் மெயின்டெனன்ஸ்.
இது எத்தனை குட்டினா போடும் இந்த வகையான பிரீடு?
இந்த ஆடு மூணு குட்டி வரைக்கும் எங்கிட்ட போட்டிருக்கு.
மூணு குட்டி. சரி, மூணு குட்டி.
ஒரு ஆடு மூணு குட்டி வரைக்கும் போட்டிருக்கு.
ஓகேண்ணா. இதுக்கு வந்து பிரீடு வந்து என்ன சொல்றது அந்த
இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர்னு சொல்லுவாங்க.
ஓகேங்கண்ணா, குலாப் பீன்ஸ்.
இதை வந்து குலாபின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இயர் இந்த காது வந்து ரோஸ் கலரு, இந்த கிளிமூக்கு பஞ்சு பேசுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
அப்புறம் காது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓப்பன்.
ஆ ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பால் வந்து நாங்கள் லிட்டரு ஏழ்நூறு ரூபாய்ன்னு எங்ககிட்ட வாங்கிட்டு இருக்காங்க.
ஒரு லிட்டரு எத்தனை லிட்டர் வரைக்கும் கறக்கும்?
ஆ ஒரு இது பா ரெண்டு லிட்டர் வரைக்கும், ஒன்றரை லிட்டர் டு ரெண்டு லிட்டர் வரைக்கும் வரும்.
ஒன்றரை லிட்டர் ரெண்டு லிட்டர். சரி, நான் இந்த பால் குடிக்கிறதுனால என்ன ம மருத்துவ குணம் இருக்கு? இப்போ ஒரு ஒரு ஆட்டு ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்கும்.
ஏன்னா
இப்போ இந்த ஆட்டு பால் குடிக்கிறது
ஆடு ஆடு எல்லாம் ஆடோட பால் வந்து எல்லாமே ஒரே இதுதாங்க.
ஆ
நம்ம நாட்டாடுல பால் கம்மியா வரும், இதுல பால் கொஞ்சம் ஜாஸ்தியா வரும்.
சேர்ந்து வரும்.
இப்போ இந்த பால்ல வந்து எங்ககிட்ட கோயம்புத்தூர், திருச்சி, கரூர் இது மாதிரி வந்து பால் வாங்கிட்டு இருக்காங்க.
சரி,
பாலை வாங்கி ஆட்டுப்பால் சோப்பு தயாரிக்கிறாங்க.
ஆட்டுப்பால் சோப்பு. இப்போ சார் நான் ஆட்டுப்பால் சோப்புன்னும் போது இதுல அந்த அளவுக்கு நிறைய பால் வருது இல்லை, நீங்க ஒரு ஒன்றரை லிட்டர் தான் சொன்னீங்க. அப்ப அவங்க நிறைய சோப்பு தயாரிக்க நிறைய பால் தேவைப்படும்ல, அது நிறைய என்ன சொல்றது பெரிய அளவுக்கு ஒரு பண்ணை வச்சு நடத்தினா தானே அதை கொடுக்க முடியும்.
நாங்க நாங்க அந்த அளவுக்கு கொடுக்கறதில்ல, எங்க தேவைக்கு போக மீதி இருக்கிறத மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே. அதாவது
எங்க எங்ககிட்ட குட்டியை போடுது, அந்த குட்டிக்கு போக மீதி இருக்கிற பாலை வந்து நாங்க லிட்டர் அறுநூறு ரூபாய்ன்னு கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்ப நீங்க ஆடு மட்டும் தான் வளர்க்குறீங்களா இல்ல வேற எதனா மாடு இந்த குதிரை?
எங்கிட்ட மாடு இருக்கு.
ஓகே
அப்புறம் அது ஒரு வெரைட்டி பன்னூர்னு ஒரு செம்மறி வளர்த்திட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா.
ஆஹ் அசாமின்னு ஒரு பிரீட் இருக்கு.
சரிங்கண்ணா.
அது போக புங்கனூர் குட்டை மாடு இருக்கு.
புங்கனூர் குட்டை மாடு.
ஆமாங்க.
இப்பெல்லாம் நீங்க அந்தியூர் சந்தைக்கு கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லை அது எதுவும் கொண்டு வரலாம், நாங்கள் இது மட்டும் தான் ஒன்று.
எது கொண்டு வரல, சும்மா ஃபார்ம்ல இருக்கு.
அதெல்லாம் ஃபார்ம்ல வீட்டில் இருக்கு. குதிரை இருக்கு.
சரிங்கண்ணா.
ஆஹ் இது சோ கட்டுறது, சோ ஒரு வாரம் சோக்காக கொண்டு வந்திருக்கோம்.
சோ காட்டுறங்க.
அதுக்கு போக குட்டி வேணும் அப்படின்னா எங்ககிட்ட ஃபார்ம்ல வந்து டைரக்டா எடுத்துக்குவாங்க.
ஓகே சரிங்கண்ணா. இப்போ இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு என்ன ரெண்ட்டுங்களா இல்ல எப்படிண்ணா இது?
ஆமாங்க
இப்போ இப்போ நீங்க இது எவ்வளவு காஸ்ட் இது கொடுக்கணும்?
ஆமாங்க. இது ஒரு வாரத்துக்கு ரெண்ட்டுங்க. இது இப்போ எங்களுக்கு நாங்கள் வந்துட்டு போறதுக்கு எப்படி ஒரு அறுபது எழுபதாயிரம் ரூபா செலவாயிரும்.
இப்போ இந்த சீட்டு டென்ட் எல்லாம் அவங்களே போட்டு கொடுத்துருவாங்களா?
ஆ எல்லாம் அசோசியேஷன்ல போட்டு கொடுத்துருவாங்க.
அசோசியேஷன்.
நாங்கள் வந்து இந்த செட்டு போடுறதுக்கு அசோசியேஷன்ல மெம்பருங்க.
ஆ
இந்த அசோசியேஷனுக்கு ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த இதுல இருந்து அந்த இது வரைக்கும் பதினஞ்சாயிரம் ரூபா செட்டுக்கும் தரைக்கும் வாடகை.
பதினஞ்சு. ஓகேங்கண்ணா.
இந்த ஸ்டேஜ் அடிச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, இது தனியாக இண்டிவிஜுவலாக, இதுக்கு தனியாக இது வாடகை
ஆமா ஆமா. சரிங்கண்ணா. தப்பா நினைச்சுக்காதீங்கன்னா, இது ஏன் சொல்றேன்னா இவ்வளவு காசு கொடுத்து நாம அதை ஷோ பண்ணணுன்றது, அதாவது ஏன் பண்ணணும்? இப்போ ஒரு அறுபதாயிரம் நீங்க சொன்னீங்க, அது முன்ன பின்ன இருக்கலாம். பட் அதை ஏன் நம்ம பண்ணுவோம்? அதுக்கு அமௌண்ட் சேவ் ஆகல, நம்ம வேற எதனா பண்ணலாம்ல.
பண்ணலாங்க. இப்போ கொடுமுடிங்கிறது ஒரு சின்ன ஊர்.
ஒரு
இப்போ இங்கே அந்தியூரை பொறுத்த வரைக்கும் டோட்டல் தமிழ்நாடு, பக்கத்தில் கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, அங்கிருந்து இங்கே வர்றாங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு கொடுமுடிங்கிற ஒரு வில்லேஜ். எங்ககிட்ட நாங்கள் இந்த அளவுக்கு இந்த மாதிரி ஆடெல்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னு இந்த மாதிரி மக்கள் அதிகம் கூடுற இடத்துக்கு வந்து காட்சிப்படுத்தினா தான் அது தெரியும்.
தெரியும் தெரியும். ஆ புரியுது.
அது ஒண்ணு. இந்த அந்தியூர் மண்ணை வந்து மிதிக்கணுங்கிறது ஒண்ணு.
ஆ பெரிய விஷயம்.
ஆமா, குருநாதரோட அருளாசியால அந்தியூர் மண்ணை வந்து மிதிக்கணுங்கிறது ஒண்ணு.
ஆ
நாங்க பத்தொன்பது வருஷமா வந்துகிட்டு இருக்கோம்.
ஓகே. ஆ சரிங்க.
ஆடு பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒன்லி ப்ரீடிங் மட்டும் வச்சிருக்கோம். ஆ ப்ரீடிங்க்கு எங்ககிட்ட வச்சிருக்கோம்.
ப்ரீடிங்க்கு மட்டும். ஓகேங்கண்ணா. ஆ ஆ
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடு அறுபதாயிரம் ரூபா வரும், இது நாற்பதாயிரம் ரூபா வரும், அது ஐம்பதாயிரம் ரூபா வரும்.
ஆ சரிங்கண்ணா.
ஒரு ஒரு கலருக்கு தகுந்த மாதிரி ஒரு ரேட்.
கலருக்கு தகுந்த மாதிரி இப்போ.
இந்த கலருக்கு வந்து இதுக்கு ஒரு ரேட் வருது.
ஆ சரிங்கண்ணா.
அது மாதிரி இங்க வந்து மக்களுக்கு காட்சிப்படுத்தினா தான் தெரியும்.
ஆ தெரியும்.
காசு பணம் செலவாகிறதுங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஆஹ் மக்களுக்கு காட்சிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்காக வந்திருக்கோம்.
இல்ல நம்ம மக்கள் ஃபர்ஸ்ட் காசு தானே எதிர்பார்ப்பாங்க, இவ்வளவு செலவு பண்ணுமான்னு. அதுக்காக தான் நான் அந்த கேள்வியை கேட்டேன்.
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல மக்கள் வந்து நாலு பேர்த்துக்கு வெளியில தெரிஞ்சாதான் ஒரு வியாபார ரீதிங்கிறது ஆகி போச்சுங்க.
ஆ ஆமா.
எங்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சாதானே நீங்க வருவீங்க.
இப்ப ஆமா, இப்ப இருக்கிறனால தான் நாங்களே உங்களை தேடி வந்திருக்கோம் வீடியோக்காக.
ஆஹ் அதே மாதிரிதான் மக்கள் எங்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சீங்கன்னா தான் வாங்குவாங்க.
ஆ
அப்புறம் எங்ககிட்ட வந்து நாங்க மூணு மாசத்து குட்டி தான் கொடுப்போம்.
சரிங்க. இப்ப மூணு மாச குட்டினா எவ்வளவு ரேட் இருக்கும் அது?
மூணு மாசத்து குட்டினா ஜோடி முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ இது இப்போ இங்க கொண்டு வந்திருக்கிறதுல சேல்ஸுங்களா இல்ல நீங்க கொண்டு வந்திருக்கிறது எப்படின்னா அது
இப்போ இங்க கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே ஷோக்காக தான் கொண்டு வந்திருக்கோம்.
ஷோக்காக? இப்போ எனக்கு சேல்ஸ்ன்னு எனக்கு தேவைப்படுதுன்னா நாம கான்டாக்ட் பண்ணலாம்.
குட்டி இதாங்க. நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணால் நீங்க புக் பண்ணிடணும். புக் பண்ணால் உங்களுக்கு அப்போதைக்கு எங்ககிட்ட குட்டி இருந்து அவைலபிள் இருந்து ஃபார்ம்ல வந்து பார்த்து அவைலபிள் குட்டி இருந்தால் அப்பவே நீங்க எடுத்துக்கலாம்.
ம் நேரடியாக கூட வந்து வாங்கிக்கலாம்.
இல்லை நீங்க உங்களுக்கு நாங்கள் குட்டி வேணுங்க, எங்களுக்கு வீடியோ அனுப்பிச்சுடுங்க, நாங்கள் எங்களால் அங்கே வர முடியாது, நீங்க டெலிவரி கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னாலும் நாங்கள் டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நீங்க எடுத்து வரீங்க. சரிண்ணா. எங்களுடைய மிஸ்டர் Mr.Manpulu வியூவர்ஸ் வந்து யாருன்னா வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளுடைய சேனல் நேம் சொல்லி அண்ணன் சொன்னீங்கன்னா கண்டிப்பா ஏதோ எங்க எங்களுடைய இதை கொஞ்சம் அமௌண்ட் லெஸ் பண்ணுங்க.
இங்கிருந்து ஹைதராபாத் கண்டிப்பா கண்டிப்பா குறைச்சி தரோம்.
ஏன்னா நிறைய லெஸ் பண்ண மாட்டீங்க, பட் ஏதோ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக.
கண்டிப்பா குறைச்சி தரோம். எங்களால எவ்வளவு குறைச்சி தர முடியுமோ, எங்களுக்குன்னு ஒரு இது பாக்குறதுக்கு இதுக்கு அது காஸ்ட் எல்லாம் இருக்கு.
சரி. ஆ ஆ
அதுல வந்து உங்க சேனல்ல இருந்து வந்தாங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு நாங்க டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. சரிங்கண்ணா. இப்போ அந்த பக்கம் ஒரு சின்ன குட்டியூண்டு ஆடு இருக்கு இல்லைங்களா, அது என்ன வகை ஆடுங்கண்ணா வாங்கினா?
ஆமாங்க, இது வந்து பன்னூருங்க.
பன்னூர் செம்மறி ஆடு,
ஆமாங்க, செம்மறி ஆடுன்னு சொல்லுவாங்க. ஆ இது கர்நாடகாவோட நேட்டிவ் பிரீடுங்க. ஆ கர்நாடகா நேட்டிவ் பிரீடுங்க.
கர்நாடகா நேட்டிவ் பிரீடு. சரிங்கண்ணா.
இது வந்து நாலு மாசத்த குட்டிங்க எல்லாமே.
நாலு மாச குட்டி.
ஆமாங்க, இது எங்ககிட்ட இருபது பெட்டையாடு ரெண்டு கடா இருக்குங்க.
இப்போ இதனுடைய ஹைட்டு எவ்வளவுதான் வளருங்களா இல்ல இதுக்கு மேல வளருங்களா?
இதோட வளர்ச்சின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு இன்ச் ஹைட் வரும்.
ரெண்டு இன்ச்சு
ரெண்டு இன்ச் ஹைட் வரும். லென்த்து வித்தும் அதிகமாக வரும்.
லென்த்து அதிகம்.
ஆமாங்க, லைவ் வெயிட் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு டு அறுபது கிலோ வரைக்கும் வெயிட் வருங்க. கெடா ஒரு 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 வருஷத்த கெடா அப்படின்னா ரெண்டு பல் ஒன்றரை வருஷத்த கெடா அப்படிங்கும்போது உங்களுக்கு அறுபது கிலோ, ஐம்பத்தஞ்சு டு அறுபது கிலோ லைவ் வெயிட் வந்துடும்.
சரி, Live weight. இப்போ ஆணாடும் ஒரே ஹைட்டு தான், பெண்ணாடும் ஒரே ஹைட்டு, இவ்வளவுதான் வளருங்களா?
ஆமாம், அவ்வளோதான்.
ரெண்டும் ஒரே சேம் ஹைட்டு தான்.
வந்து ஒரு சேம் ஒரே வெயிட் தான் வரும்.
இப்போ இது வந்து ஷோக்காக மட்டுமானா இல்லை எப்படின்னா வெயிட்?
ஆடு வந்து வெயிட் கொஞ்சம் அதிகமாக வரும்.
ஆ
ஆடுகளை பொறுத்த வரைக்குமே எல்லா ஆடுமே ஆணாடு கொஞ்சம் வெயிட் அதிகமாகும்.
ஆ
பெண்ணாடு வந்து வெயிட் கொஞ்சம் கம்மியாக வரும். என்ன காரணம்னா பெண்ணாடு வந்து எங்களை எங்களோட கான்செப்ட் என்னன்னா ரெண்டு வருஷத்துல மூணு ஈத்து குட்டி போடணும்.
ஓகேண்ணா.
அப்படிங்கும்போது அது பெண்ணாடுகளுக்கு தனியாக கவனிப்போம், ஆணாடுகளுக்கு தனியாக கவனிப்போம்.
ஓ சரிண்ணா. இப்போ இந்த ஆடு எத்தனை குட்டி போடும்?
நாங்கள் பண்ணிட்டு இது நார்மலாக ஒரு குட்டி தான். ஒரு குட்டி ரேரா ரெண்டு குட்டி வரும்.
ஒரே ஒரு குட்டி தான். ரேரா ரெண்டு குட்டி. ஓகேண்ணா. இப்போ இது வந்து சேல்ஸுக்கு வச்சிருக்கீங்களா?
ஒரு குட்டி ஆ இது சேல்ஸ் கொண்டு வந்திருந்தோங்க. ஒரு நாலு குட்டி நாலு ஆறு குட்டி கொடுத்துட்டோம்.
ஆ கொடுத்துட்டீங்களா?
ஆ இது வந்து நாங்கள் ஒரு பீஸ் வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாயின்னு கொடுத்துட்டு இருக்கோம்.
இதனுடைய ரேட்டுலாம் எவ்வளோண்ணா வருது? பதிமூணு ஐநூறு ஒரு பீஸ்னா ஜோடி ஒரு ஓ சிங்கிள் பீஸ்.
ஆமாங்க, ஒரு பீஸ் ஜோடி வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாயின்னு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ ஓ சரிங்கண்ணா. இப்போ இதுல வந்து கறிக்கு இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ இது வாங்கி கறி அதாவது வெட்டி சமைச்சு
ஆ இது கறிக்கு தான், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கறிக்கு தான். உங்களுக்கு லைவ் வெயிட் அறுபது கிலோ வருதுல்ல.
ஆ இல்ல ஒரு குட்டி இப்போ இது அறுபது கிலோ வருங்களா?
இப்போ வந்து கம்மி. இது குட்டிங்க.
ஆ
இது வந்து மூணு மாசம், நான் மூணு டு நாலு மாசத்து குட்டி தான் வருதுங்க.
ஓகே. ஆ
உங்களுக்கு ஒரு வருஷம் ஆகும்போது உங்களுக்கு அறுபது கிலோ வந்துடும்.
ஒரு ஆடு வந்து மேக்சிமம் எவ்வளவு வெயிட்னா இருக்கும்?
நான் ஆடு பெட்டை ஆடுன்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு டு நாற்பது கிலோ இருக்கும்.
முப்பத்தஞ்சு நாற்பது அறுபது.
கெடா வந்து ஐம்பது டு அறுபது கிலோ லைவ் வெயிட் வந்துடும்.
ஓகேண்ணா. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி இருக்குது. இது ஆண் ஆடுன்னு நினைக்கிறேன், அதுக்குதான் தாடி அதிகமா இருக்குது.
ஆனாடு ஆனாடு தான். இன்னும் கொஞ்சம் இருந்துட்டு இல்லைங்க.
செண்பகமே இது பாடுறதுக்கு இது பெண்ணாடு இல்லைங்க, அது ஆணாடு. பாத்தீங்களா தாடி வச்சுங்குது. தாடி வச்சுக்கும் போதே இது ஆணாடாதான் இருக்கணுங்க. பயப்படுது இது புது ஆளுன்றனால.
டேய் வாங்க.
சரி, ஆனா இந்த ஆடு வந்து என்ன வெரைட்டிங்க?
ஆனா இது அசாமின்னு சொல்லுவாங்க.
அசாமி.
ஆமாங்க,
ஐயா ஐயா கொஞ்சம் இப்படி வந்து
வரட்டும் வரட்டும். அது வந்து அசாமின்னு சொல்லுவாங்க.
ஆ
இது ஒரு நேட்டிவ் அசாம் தான்.
அசாம்.
அசாம்
இப்போ இதுவும் வந்து அளவுக்கு வசந்தாங்கண்ணா மீட்டுக்காக.
இது மீட்டுக்குங்க. ஆமாங்க.
ஓகேண்ணா. இப்போ இது எவ்வளோ?
இது இது வந்து லைவ் வெயிட் முப்பத்தஞ்சு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ வரைக்குமே வந்திருக்கு எங்ககிட்ட.
ஐம்பது கிலோ வரைக்கும். ஓகேண்ணா.
நாங்கள் ஃபங்க்ஷன் அப்படின்னா ஒரு சின்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா இது மாதிரி ஒன்றை பிடிச்சி போட்டுருவோம்.
ஓ சரி, நீங்க இப்போ இத்தனை வகையான வெரைட்டி வச்சிருக்கீங்களே, எது உங்களுக்கு எந்த ஆடோடைய கறி டேஸ்டா இருக்கும்?
இதுதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இந்த வகை ஆடு தான் டேஸ்டா இருக்கும்.
இந்த அசாமியா டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் கறி நல்லா இருக்கும்.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
இது ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் வித்தியாசம். இது வந்து போன் வெயிட் அதிகம், எலும்பு அதிகமாக இருக்கும், சதை அதோட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் கறி.
போன் வெயிட்டு. சரிங்கண்ணா சரிங்கண்ணா
நாங்கள் இது எங்ககிட்ட லாஸ்ட்டாக அக்கா பொண்ணுக்கு காது குத்தும் போது ஒரு ஏழு கடை வெட்டினோம்.
சரிங்கண்ணா சரி சரி
ஆ ஜமுனாப்பூரில் ஏழு கடை எங்க எங்கிட்ட இருந்தனால நாங்களே வெட்டிட்டோம்.
சரிண்ணா. இந்த வீடியோவோட இறுதிக்கு வந்தாச்சு. ஆனா மிகச்சிறப்பு இந்த வந்து அந்தியூர் சந்தையில் இருக்கக்கூடிய ஆட்டை பத்தி பேசுனீங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க நன்றிங்க.
நம்முடைய Mr.Manpulu நேயர்களுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ அண்ணா நீங்க உங்க வாயால சொன்னீங்கன்னா எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம மண்புழு சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அவங்களும் நம்மள மாதிரி மேலும் மேலும் இன்னும் முன்னேறக்கு பொதுமக்கள் நாம எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். எல்லாரும் க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸோ நீங்களும் இந்த வந்து இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அண்ணாவோட நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். ஸோ அதை பார்த்து நீங்க வந்து அவர் நேரடியாக கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவர் உங்களுக்கு என்னென்ன தகவல் சொல்லுவாரோ அதை தகவல் கேட்டு நீங்க வாங்குறதுனா வாங்கி வீட்டு வளர்க்கலாம், இல்லை வாங்கி வெட்டி சாப்பிட்றனாலே சாப்பிடலாம், நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஓகே, மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bye, thank you.